சென்னை தி.நகர் பாண்டி பஜாரில் அமைந்துள்ள சிலம்பு செல்வர் தமிழகத்தின் தந்தை ஐயா மபொசி அவர்களின் சிலைக்கு அவரது நூற்று பத்தொன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பில் தலைவர் ராகம் சவுந்தரபாண்டியன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் பேரமைப்பின் பொதுச் செயலாளர் கே எஸ் மலர்மன்னன், பொருளாளர் ஏ எம் டி சிவகுமார், தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் டி ரமேஷ், தகவல் தொழில்நுட்ப அணி பொருளாளர் ரவிராஜன், சுயதொழில் அணி துணை செயலாளர் டி ஆர் பி குமரன், வர்த்தக அணி வடசென்னை மாவட்ட தலைவர் எட்வர்ட் ராஜா, ஆர் கே நகர் துணைத் தலைவர் பாண்டியன், முருகானந்தம், கக்கன் கலாம் அறக்கட்டளை தலைவர் எம் ஐ டி வேல்முருகன் மற்றும் மபொசி குடும்பத்தினர் மபொசி மாதவி பாஸ்கரன், மபொசி செந்தில் பாஸ்கரன் ஆகியோர் இருந்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த தலைவர் ராகம் சவுந்தரபாண்டியன் அவர்கள், எங்களது நீண்ட நாள் கோரிக்கையான மபொசி அவர்களுக்கு சென்னையில் மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நிறைவேற்றித் தர வேண்டும் என தமிழக முதல்வர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களை கேட்டுக்கொண்டார். எல்லை மீட்ட வீரரின் வரலாற்றை வருங்காலத்தில் மாணவர்களும் பொதுமக்களும் தெரிந்து கொள்ளும் வகையில் அருங்காட்சியகம் அங்கு அமைக்க வேண்டும் என்றார்.